வணக்கம். cage wheel பராமரிப்பு பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த cage wheel பாருங்கள், சீசன் முடிஞ்சோடனே அழகாக கழுவி அந்த சேரெல்லாம் ஒன்றுமே இல்லாத அளவுக்கு சுத்தமாக கழுவி ஆயில் அப்ளை பண்ணி கீழே பாருங்கள், கல்லுக்கு 3 கல் பேஸில் மண்ணில் படாமல் இவ்வளோ அழகாக சேஃப்டியாக நிப்பாட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். நம்ம ஒரு சின்ன கவனக்குறைவுனால அப்படியே ஓட்டி வந்து ஓட்டின டயரில் விட்டுட்டோம் அப்படின்னா எல்லாமே அப்படியே இத்து துரு பிடிச்சி இப்போ ஒரு லைஃப் ஒரு 5 வருஷம் வருது அப்படின்னா நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு சில வருஷங்கள்லேயே அது வீணாக போயிடும். இது ப்ராப்பராக வந்து ஓட்டி முடித்து சுத்தமாக கழுவி மண் இல்லாமல் ஆயில் அடித்து இந்த மாதிரி கல் மேலே தூக்கி வச்சிட்டோம் அப்படின்னா அதோடய லைஃப் வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால் விவசாயிகள் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.